கடந்த ஜூலை மாதம் அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்புக்கு ஆதரவாக களமிறங்கிய elon musk இரண்டாவது முறையாக ட்ரம்பை அதிபராக்க சுமார் $250 மில்லியன் மேல் செலவழித்தார். தீவிரமாக தேர்தல் பிரச்சாரத்திலும் ஈடுபட்ட elon musk அமெரிக்க அரசின் $2 டிரில்லியன் அளவுக்கு தேவையற்ற செலவினங்களை குறைப்பதாக உறுதியளித்தார். அமெரிக்காவின் 47வது அதிபராக பதவியேற்ற trump அரசின் செலவுகளை குறைப்பதற்காக elon musk தலைமையில் அரசு செயல்திறன் துறை உருவாக்கப்பட்டது. குறைக்கப்படும் அரசு செலவுகளின் இலக்கு மஸ்கால் $1 டிரில்லியன் என்று நிர்ணயிக்கப்பட்டது. அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பது உள்ளிட்ட பல ஆலோசனைகளை இத்துறை வழங்கியது. வெள்ளை மாளிகையின் நிர்வாக முடிவுகளில் எலான் மஸ்கின் தலையீடு அதிகமிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. வெள்ளை மாளிகையின் புல்வெளியில் எலான் மஸ்கின் டெஸ்லா கார் கண்காட்சியை நடத்திய trump டெஸ்லா காரை தான் வாங்கி இருப்பதாக கூறி டெஸ்லா பிராண்டுக்கு விளம்பர தூதுவராகவே மாறினார். இந்த சூழலில் elon musk தலைமையிலான அரசு செயல்திறன் துறை தெரிவித்த பரிந்துரைகளுக்கு மாறாக புதிய வரி மற்றும் சலுகை மசோதா தயார் செய்யப்பட்டது. அதில் ஏராளமான வரி சலுகைகளும் அதிகமான இராணுவ செலவுகளும் இருந்தது. இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நிறைவேற்றப்பட்டது. பன்றி இறைச்சி நிறைந்த மசோதா என்று எதிர்ப்பு தெரிவித்த மஸ்க் அரசு நிர்வாகத்திலிருந்து விலகினார். ஏமாற்றமளித்துள்ள அமெரிக்க பட்ஜெட் நிதி பற்றாக்குறையை அதிகரிக்கும் என்றும் அதன் விளைவாக பொருளாதார மந்தநிலை ஏற்படும் என்று விமர்சனம் செய்த elon musk தனது எக்ஸ் தளத்தில் தொடர் பதிவுகள் வெளியிட்டு ட்ரம்பின் புதிய வரி மசோதாவை கடுமையாக தாக்கி வந்தார். எலான் மஸ்குடன் சிறந்த நட்பு இருந்ததாகவும் இனியும் அப்படி இருக்குமா என்று தெரியவில்லை என்று கூறிய trump மஸ்க் மீது தான் ஏமாற்றமடைந்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் புதிய மசோதாவில் உள்ள அம்சங்கள் அனைத்தும் எலான் மஸ்குக்கு நன்றாகவே தெரியும் என்றும் தற்போது அவருக்கு என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை என்று trump கூறினார். இதனை அடுத்து தனது சமூக ஊடகத்தில் trump வெளியிட்ட பதிவில் அமெரிக்காவின் நிதி மசோதாவில் பில்லியன் கணக்கான டாலர்களை சேமிக்கும் எளிதான வழி elon musk நிறுவனத்திற்கு அரசு கொடுக்கும் மானியங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை நிறுத்துவதாகும் என்று மிரட்டல் விடுத்திருந்தார். அதனால் ஆத்திரமடைந்த elon musk தான் இல்லை என்றால் trump அதிபர் தேர்தலில் தோற்றிருப்பார் என்றும் நன்றி கெட்டவர் trump என்றும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். மேலும் தனது நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை அரசு நிறுத்தினால் டிராகன் விண்கலம் பணிகள் நிறுத்தப்படும் என்றும் எச்சரித்துள்ளார். ட்ரம்பை நீக்கிவிட்டு துணை அதிபர் JD வான்ஸை அதிபராக்க வேண்டுமா என்ற கேள்விக்கு ஆம் என்று பதிலளித்திருக்கும் elon musk அமெரிக்காவில் புதிய கட்சி தொடங்கப்பட வேண்டுமா என்று தனது எக்ஸ் தளத்தில் வாக்கெடுப்பு நடத்தியிருக்கிறார். மேலும் பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் trump தொடர்பு வைத்திருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கும் elon musk எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் ட்ரம்பின் பெயரும் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். trump பற்றி எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் எந்த தகவலும் இல்லை என்று உறுதிப்படுத்தியிருக்கும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் வழக்கறிஞர் பொய் சொன்னதற்காக elon musk பகிரங்கமாக அதிபரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார்.
வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறிய போது வெள்ளை மாளிகை சின்னம் பொறிக்கப்பட்ட ஒரு பெரிய தங்கச்சாவியை மஸ்குக்கு பரிசளித்த trump தனக்கு எதிராக elon musk திரும்பியிருப்பதை பொருட்படுத்தப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே டெஸ்லாவின் பங்கு 14% வீழ்ச்சியடைந்திருக்கிறது. யாரோடும் சண்டை போட்டுக் கொள்ள நேர்ந்தாலும் பிறகு சமரசமாக போவது ட்ரம்பின் பழக்கம். ஆனால் இந்த முறை சமரசத்திற்கு ட்ரம்பும் எலான் மஸ்கும் தயாராக இல்லை என்றே தெரிகிறது. ஒன்று மட்டும் நிச்சயமாக சொல்ல முடியும், ட்ரம்பை விலைக்கு வாங்க முடியாது என்பதற்கு elon musk சான்றாக இருக்கிறார்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.